வணக்கம் நண்பர்களே, நேந்திரம் சிப்ஸு எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதாங்க நேந்திரம் காய். இந்த நேந்திரம் காய் வந்து இந்த உழவர் சந்தைங்கள்லாம் வந்து கிடைக்கும். அந்த காயை வாங்கி இந்தமாரி தோலை வந்து சீவி எடுத்துக்குங்க. சீவி எடுத்ததுக்கப்புறம் வந்து காயை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த காய்கறி கட்டுரு தான் வச்சுருப்போம். கம்பெனிலாம் வந்து இந்தமாரி மிஷின் வச்சுருப்பாங்க. எண்ணெய் சட்டிக்கு பக்கத்துலேயே அந்த மிஷினை வச்சுருவாங்க. வச்சுட்டு அப்படியே சீவி சீவி கொட்டிக்கிட்டே இருக்குங்க. ரவுண்ட் ரவுண்டாக சீவி அந்த சட்டியில் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த சட்டி முழுகிற வரைக்கும் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, சீவி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து காய்கறி கட்டுரு தான் இருக்கும். அப்படியே எண்ணெய்க்கு மேலே வந்து சீவி சீவி அப்படியே கொட்ட வேண்டியது தாங்க. எண்ணெய் வந்து கம்பெனியில் வந்து இது பாமாயிலில் தான் போடுறாங்க. பாமாயில்லையும் போட்டாலும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் வந்து செய்ய பார்த்து தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வந்து இந்த பாக்கெட்டில் வருது பாருங்கள் தேங்காய் எண்ணெய், அதெல்லாம் வாங்காதீங்க. அதெல்லாம் வந்து கெமிக்கல் கலந்துருப்பாங்க. நீங்கள் பியூராக தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கிங்க. வாங்கி அதை செய்யுங்க. செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். 100 ரூபாய்க்கு வந்து நீங்கள் காய் வாங்கினாலே போதும் உங்களுக்கு. இந்த சந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காயெல்லாம் கிடைக்கும். அந்த காயை வாங்கி நல்லா தோலெல்லாம் சீவி இவங்க எப்படி செய்கிறாங்களோ அந்தமாரி செய்யுங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு தண்ணிங்க, உப்பு தண்ணியை வந்து கரைச்சி அப்படியே மேலே ஊற்றி விட்ருவாங்க. ஊற்றி விட்டோடனே நம்மளுக்கு வந்து உப்பு டேஸ்ட்டு எல்லாமே கிடைக்கும். இது வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து உப்பு போட்டிங்கன்னா அதில் போய் ஒட்டாது. இந்தமாரி வந்து வானல்லே வந்து சிப்ஸு வெந்துக்கிட்டு இருக்க பார்த்தே வந்து நீங்கள் வந்து உப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் உப்பு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழந்தைங்கள்லாம் வந்து நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இது செய்ய பார்த்து நான் பக்கத்தில் இருந்துக்கிட்டு நான் மட்டும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே நிற்பேன். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்தமாரி வந்த உடனே நீங்கள் வந்து நிறுத்திடணும். இப்போ வந்து நான் பக்கத்தில் இருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் பாருங்கள். எனக்கு வந்து எல்லா சிப்ஸுமே பிடிக்கும். நம்ம வந்து சாப்பிட்டது எப்படி அது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்பேன் நான். சாப்பிட்றதுக்கு எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து சபரிமலையிலேருந்து வர பார்த்து இந்த சிப்ஸு நிறையா வாங்கிட்டு வருவார். அதுலேருந்து இந்த சிப்ஸு சாப்பிட நான் ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சிங்களா? மேலே உப்பு தண்ணி ஊற்றிட்டாங்களா? அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்டி அப்படியே எடுத்துருவாங்க. நம்ம வந்து ஒரு காரா பூந்தி வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து ஒரு நண்பர் வந்து ஒருத்தர் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நான் செய்ய பார்த்தே வந்து அளவெல்லாம் சொல்லிடுறேன். இத்தனை கிலோ மாவு போடணும், அரிசி மாவு இவ்வளோ போடணும், கடலை மாவு இவ்வளோ போடணும்னு சொல்லிடுறேன் நான். அது நல்லா உன்னிப்பாக கேட்டுக்கிட்டு நீங்கள் இந்த வீடியோவை ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் செய்யுங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த சிப்ஸு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கடையிலே வாங்க மாட்டீங்க. நீங்கள் செய்ய பார்த்து தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. பாம் ஆயிலையும் செய்யலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். பாம் ஆயிலையும் செஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.